உறவுகளே, நான் குட்டி.
நான் டென்சிக்கா
நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, அதாவது எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு என்ன வீடியோ போட போறீர்கள்?
குக்கிங் வீடியோ போட போகிறோம்.
சரி உறவுகளே, இன்றைக்கும் குக்கிங் வீடியோ தான் போட போகிறாங்க. அந்த குக்கிங் வீடியோ என்ன வீடியோன்றது சர்ப்ரைஸ் ஆகும். அதாவது நீங்கள் வீடியோக்கு வரும்போது தான் என்ன வீடியோ போட போகிறோம்னு உங்களுக்கும் தெரியும். எனக்கும் என்ன சொல்லல என்ன செய்ய போகிறான்றது. நானும் இப்போ செய்ய விட்டு தான் பார்க்க போறேன் என்ன செய்ய போகிறான்ட்டு. அதோட உறவுகளே, எங்களோட சேனலை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளும் முதல்ல எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள். சரி உறவுகளே, இனி நாங்கள் வீடியோவுக்கு போவோம்.
வீடியோக்கு போவோம். வீடியோக்கு வந்துட்டோம். நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்? ரிங்கு முறுக்கு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம்.
சரி காட்டுங்க பாப்பா.
இந்த பாருங்க, கால் கிலோ அரிசிமா அரிச்சு வச்சிருக்கு. இந்த பாருங்க, வெள்ளை எள்ளு தான் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். கழுவித்தான் வச்சிருக்கு. சின்ன சீரகமும் கழுவி நாங்கள் வச்சிருக்கு. அடுத்த மிளகாய் தூள் தேவையான அளவு தான் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். எள்ளு தேவையான அளவு, சீரகமும் தேவையான அளவு, மிளகுத்தூளும் தேவையான அளவு. குட்டி சொல்லுங்க, அது என்னண்டு?
தென் அப்பச்சோடா, ரைட்.
அப்பச்சோடா. அப்பச்சோடாவும் நாங்கள் தேவையான அளவு தான் போட போறோம். மஞ்சளும் தேவையான அளவு தான் போட போறோம். உப்பும் தேவையான அளவு தான் போட போறோம். சரி, நாங்கள் குழைப்போம் மாவை. மாவை குட்டி என்ன செய்வோம்?
மா வந்த டிஷ்ஷுக்கு போடுங்க, மற்ற பெரிய டிஷ்ஷுக்கு.
டீசுக்க போட்டோ, இந்த டீசுக்க போட்டா தான் குழைக்கலாம். இதுக்குள்ள போட்டா குழைக்கலாமோ?
அதுக்கு குழைக்கல, அதுக்கு போட்டு குழைங்க பெருசுக்கு.
ஓ, இதுக்குள்ள போட்டு குழைப்போம். நாங்கள் ஏற்கனவே சுடு தண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம். இங்க பாருங்கோ,
ஏற்கனவே சுடு தண்ணி கீட்டரில் அடிச்சு வச்சிருக்கிறா பக்கத்தில். அடுத்தது என்னத்தை போட போறீங்க சொல்லுங்க.
எள்ளு நாங்கள் ஏற்கனவே கழுவி வச்சிருக்கிற எள்ளு தான் நாங்கள் இப்ப போட போறோம். நீங்க தேவையண்டா கருத்த எள்ளும் போட. என்ன கருத்த எள்ளு போட்டா கொஞ்சம் தெரியும் குட்டி, வெள்ளை எள்ளு தெரியாது பெருசா.
ஓ, வடிவா தெரியும். வெள்ளமா வெள்ளமாக கருத்தள்ளு போட்டால் கொஞ்சம் தெளிவா தெரியும்.
ஓ, அடுத்து நாங்க சீரகமும் போடுறோம். சின்ன சீரகம், மிளகுத்தூளையும் போடுவோம்.
ரைட், எல்லாம் உண்டா தான் போட போறீங்க.
ஓ,
எல்லாம் உண்டா போட்டு நீ கிளறணும்.
இல்ல அப்பச்சோடா மஞ்சள் எல்லாம் போட்டுட்டு தான் கிளற போறேன். இங்க பாருங்க, தேவையான அளவு அப்பச்சோடா. இங்க பாருங்க, இவ்வளவுமே போதும். தேவையான அளவு அப்பச்சோடா.
மஞ்சள் என்ன கலர் இருக்காண்டியா?
ஓ, மஞ்சள் கலருக்காக தேவையான அளவு மஞ்சள் தூள்.
அப்பச்சோடா போடாதான் சுடு இல்லாதோ.
பொங்காது, புளிக்கவும் மாட்டுது.
ஆனால்
அதோட தேவையான அளவு உப்பு.
சரி, இனி நீங்க என்ன பொரியல்?
இனி நாங்கள் இது என்ன சொல்லுங்க அப்பம், சுடு தண்ணி.
சுடுதண்ணி.
சுடு தண்ணி விட்டு குழைக்க போறோம். இதே இருக்கா கிளறுவோம், கலக்குவோம்.
ரைட், எல்லாம் கலக்கி உண்டா சேரு ஓட்டுறதுக்காண்டியே எல்லாத்தோட.
ஓ என்ன எள்ளுகள் எல்லாம் புறும்பு புறும்பா இருக்கும் இல்லோ.
Right right.
சரி, இனி நாங்கள் சுடு தண்ணியை விட்டு குழைப்போம். அளவளவா தான் சுடு தண்ணி விடணும். சுடு தண்ணி கூடினா ரிங் முறுக்கு சுடவே இல்லை.
அந்த அளவளவா தண்ணியை விட்டு குழையணும்.
ஓ அளவளவா, ஓ அளவளவா தான் விட்டு குழைக்கணும்.
ரிங் முறுக்கு சுடையலாது போக மாவும் தப்பு இயலாது.
ஓ
அது மாவு ஒட்டி பிடிச்சி கொண்டு நிற்குமே என்ன கையில்.
ஓ கையில சரியா விட்டு போய் இந்த பதம் எங்களுக்கு சரியா இருக்கு. இஞ்சி பாருங்க, இனி கையால நாங்கள் குழைக்க சரியா வரும்.
ஓ ரைட்,
இஞ்சி பாருங்க, கையால இஞ்சி பாருங்க, இப்படி அமர்த்தி குழைக்க இஞ்சி பாருங்க சரியா வரும். பதம் நல்ல பதம், இது கணக்கான பதம்.
நல்லா பிணைஞ்சோண்டே இருக்கணும்.
ஓ நல்லா பிணைஞ்சு கொண்டு இருக்கும். இதுக்கு நாங்க கொஞ்சம் எண்ணெய் பிரட்டி போட்டு அடிக்க சரி.
ம்.
இது குழைக்கிறதுக்கு நாங்கள் ஒரு சொட்டு எண்ணெய் விடுவோம். கணக்க தேவையில்லை, ஒரு கொஞ்சம். ஏனெண்டா அந்த கையில ஒட்டு பிடிக்காம. இங்க பாருங்க, கையில ஒட்டு பிடிக்கல பாத்தீங்களா? இது நாங்கள் என்ன செய்யணும், இது இங்க பாருங்க, நாங்க குழைச்சிட்டோம். இங்க பாத்தீங்களோ, நாங்கள் இனி தட்டுக்கு எண்ணெயை பூசுவோம். இனி மா உருண்டை எடுத்து தப்புவோம். நல்லா பஞ்சா இருக்குமா.
இது அந்த சப்பாத்தி உருட்டுற கட்டையாட்டா சுகமே.
ஓ இங்க பாருங்கோ, தப்பியாச்சு. இங்க பாத்தீங்களோ, முறுக்குரல் தட்டு. அதை நாங்கள் இங்க பாருங்கோ பெட்டியா தான் வெட்ட போறோம். முறுக்குரல் தட்டால தான் நாங்கள் வெட்ட போறோம். இங்க பாருங்க, இது தப்பியாச்சு. இது வந்து இங்க பாருங்க, இந்த சைட்டு விளிம்புகள் எல்லாம் படிச்சு இருக்கல்லோ, அதுக்காக நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, இதை வெட்ட போறோம், வெட்டி எடுக்க போறோம் இதால.
அந்த படிப்பை முதல் வட்டியை எடுக்கும்.
ஓ இங்க பாருங்கோ, இதை வெட்டி இங்க பாருங்க, ஒரு பக்கம் தான் வெட்டி இருக்கிறோம். இனி மூன்று பக்கமும் நாங்கள் சுத்தி வெட்டணும்.
இப்படியே எல்லாம் பட்டோணுமே.
ஓ எல்லாம் வெட்டணும். இங்க பாருங்க, வெட்டியாச்சு. இனி நாங்கள் ரிங்க செய்வோம்.
இது பாருங்க, நாங்க பெருசா தான் செய்கிறோம், நீங்கள் சின்னனா செய்யலாம்.
உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ செய்யணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்து கொள்ளலாம்.
ஓ சைட்டா வச்சு விடுவோம். இது வரைக்கும் என்ன ஒரு அழகா இருக்குண்டு. இதே மாதிரி எல்லாத்தையும் நாங்க செய்வோம். நாங்க பேர் ஓ சுகமான
சுகமான வேலை தானே என்ன? அதையும் பட்டி போட்டு காட்டுவோமே என்ன?
ஓ ரிங் முறுக்கு எல்லாம் செய்தாச்சு. நாங்கள் இங்க பாருங்க, இந்த ஒன்று தான் கிடக்கு. இதையும் செய்து போட்டு பார்த்தீங்களோ, இனி நாங்கள் அடுப்பை மூட்டுவோம்.
பாருங்க உறவுகளே, இன்னொரு அழகா கிடக்குண்டு. இது கொஞ்சம் சேப்புள்ளையா தான் இருக்கு, அது வட்டமாகவே சரி புரி கேட்க. சரி நீங்கள் அடுப்பை மூடுங்க. ரைட், அடுப்பு மிஞ்சாலாம் மூட்டியாச்சா?
சட்டியை தூக்கி வச்சுட்டு சட்டி ஹீட் ஆகட்டும்.
சரி, அப்புறம் கீட்டா என்னோட பார்ப்போமே.
சட்டி ஹீட் ஆகிட்டது நான் எண்ணெயை விடுவோம். எண்ணெய் கொதிக்கட்டும். இங்க பாருங்க, எண்ணெய் கொதிச்சுட்டுது. நாங்கள் செய்து வச்ச ரிங்கை போடுவோம். நாலு நாளாக போடுவோம். என்ன அப்படி
கணக்கா போட ஒட்டி பிடிச்சிருவேன். என்ன
ஓ கரண்டி உடனே வைக்க போடா, உடனே வச்சா உருந்துண்டு போயிடும். கொஞ்சம் வேகணும்.
ரொம்ப விட்டுதான் கரண்டி போட்டு விடுவா, வேண்டாம் அது உடைஞ்சு போடுவோம். அப்படி உறிஞ்சுண்டு போட்டுடுமா?
ஓ
சரி,
ஒரு பக்கம் பொறி பண்ணிட்டு தான் நீ அடுத்த பக்கம் திருப்புவோம். என்ன செய்வோம் குட்டி?
ரெட்டோட படுத்தோட
ஓ அடுத்த பக்கம் பிரட்டும்.
அது ரெண்டு உடம்பு போயிட்டு போகிற
ஓ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிட்டுது.
இன்னும் கொஞ்சம் மீடியம் சைஸ்லாம் வச்சு போடுவேன், இல்லாட்டி நல்லா கறிடுவேன், எரிஞ்சு போடும்.
ஓ ஓ சரி சரி, நாங்கள் எடுப்போம். போயிட்டுது எடுப்போம். பேப்பர் வச்சிருக்கு எண்ணெய் இழுக்கிறதுக்கு.
பொரிஞ்சு முடிக்க பார்ப்போம்.
சரி மக்களே பாருங்க, நீ எல்லாத்தையும் பொரிச்ச முடிய உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். எல்லாத்தையும்
யாருங்கோ எல்லாம் சுட்டு முடிஞ்சிட்டு.
பார்க்க ஒரு வடிவாத்தான் இருக்கு.
இனி நாங்கள் சாப்பிட பார்ப்போம்.
சரி உறவுகளே, அவ முறுக்கெல்லாம் சுட்டு முடிச்சிட்டா என்ன இருக்கா டேஸ்ட்டு பார்க்கட்டா. நான் கணக்க சாப்பிடல, ஒரு கொஞ்சம் அவ சுட்டு காட்டினது காட்டி ஒரு கொஞ்சம் நான் சாப்பிட்டு பார்ப்போமே.
இங்கே பாருங்க, மொறு மொரண்டு இருக்கு. இங்கே பாருங்க,
நான் நான் கணக்க சாப்பிடல உறவுகளே, உங்களுக்கு தெரியுதானே கொலஸ்ட்ரால் கூட. அப்போ இது எண்ணெயெல்லாம் செய்தது நான் சாப்பிடலாது.
சாப்பிட்டா சத்தம் கேட்கணும்.
சரி அப்போ உறவுகளே, நாங்கள் இன்னும் ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். உறவுகளே, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ.
உடனுக்குடனே வந்து சேரும்.
சரி ஓகே உறவுகளே, பாய்.
பாய்.